கருப்பசாமிக்கு சரி, பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? போனால் போகட்டும் போடா இந்த பூமியில் நிலையாய். என்னென்ன செய்யணும் பிள்ளைக்கு?
கல்யாணம் பண்ணணும். நீண்ட நாளாக ஒன்றும்
நல்ல நேரங்களாக வந்துருச்சு இப்போ. இதுவரை உன்னை என் பக்கத்தில் வச்சுக்கிறதுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லி தேவையை வச்சுட்டேன். இனிமேல் நிறைவேற்றி உன்னை சந்தோஷமாக வைக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேலே உன் காரியம் அனைத்தும் பலிக்கும்.
பொண்ணு எந்த இடத்துல வரும்னு கேட்டேன்.
இடத்த விட மூணு ஜாதகம் கொடுத்துருக்கேன். செலக்ட் பண்ணிட்டு என்கிட்ட வந்து பார்க்கணும். கல்யாணத்தை முடிச்சு வைக்கிறேன்,
பையன் முப்பது பர்சன்ட் சொல்கிறான்.
அடக்கி தரேன், வெற்றி உண்டு. கருப்பசாமிக்கு ஆ வாமா வா, இப்போ காலையில் வந்துட்டு வா. கல்யாணம் முடித்து இருக்கிற ஒரு பொம்பளையால் இவனுக்கு மன வருத்தமும் குழப்பமும் வரும். என்னம்மா? அதனால் இன்னும் ஆறு மாத காலம் நேரங்கள் கொஞ்சம் முற்றிலும் மாறுபடலை. சனி பகவானுடைய காலத்தும் சுழற்சி இருக்குது. பங்குனிக்கு பிறகு மங்களமான ஒரு வாழ்வை அமைத்து இவனை தெளிவு பண்ணி தாரேன். அதுவரை வீட்டுக்குள்ளே சண்டை போடாமல் அவனை நீங்கள் பார்த்துக்கணும். எப்படி பார்த்துக்கணும்? சண்டை போடாமல் பார்த்துக்கணும். தொழில் பார்ப்பதும் உழைப்பதும் யாருக்காக இந்த உழைப்பு, யாருக்காக இந்த பணம், நமக்கு என்ன வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ஓயாத மனக்குழப்பம் உள்ளத்தில் இருக்குது. எல்லாத்தையும் மாற்றி புனிதமான காலத்தை கொடுக்கும்படி கட்டளை ஆயிடுது. நல்ல நேரம் வந்தாச்சு. வா பக்கத்தில்.
பொண்ணுக்கு கல்யாணம்.
ஒரு கேள்விக்கு பதில் கிடச்சிருக்கு. அடுத்த உத்தரவில் அடுத்த கேள்விக்கு சொல்லுவோம். வாங்க பக்கத்தில் வா, நான் அங்கே வரமாட்டேன், நீ தான் என்ன தேடி வரணும். இந்த அக்கா எல்லா நலமும் பெற்று இனிமையாக இருப்பாய். வா மகளே, இந்தா கடன் இருக்கு உனக்கு, தீர்த்து தரேன். நல்லா இருமா, ஐஸ்வர்யமாக இரு, ஐஸ்வர்யமாக இரு, வாழ்க வாழ்க, உயர்ந்திருங்கள் உயர்ந்திருங்கள். அரிசியை கொண்டு வைடா. மருத்துவத்துறை வரலாம். எந்த ஊருடா தம்பி? அரிசி மதுரை. நீ என்ன மருத்துவம் பார்க்குற? மருத்துவமனை அரிசி. ஆ நலமடைவீர். என்ன பிள்ளை கேட்டுச்சிய?
நாங்க குழந்தை கேட்டோம்.
குழந்தை கேட்டியா? இது என்ன பொம்பளை பிள்ளையா? பையன். சரி கரெக்டு. சொன்ன மாதிரி சாமி குழந்தை தந்துட்டார். புண்ணியம். நல்ல வேலை இருக்கியே. சரி இருங்க அழைக்கிறேன். புண்ணியம் அடைங்க செல்வங்களே. இன்னொரு பிள்ளையும் இருக்குது, அதுவும் ஆம்பளை பிள்ளை தான் பிறக்கும். நம்ம சாமி வரம் கொடுத்து பிறந்த பிள்ளை. இந்தாடா தம்பி, அந்த நீ இருக்கிற ஊரில் க்ரீன் கார்டு கிடைச்சாச்சா? அங்கே ஒரு புதிய வீடு தரப்போகிறேன். சில கோடிகளை பெற்று ஆனந்தம் அடைவாய். வாழ்க. சர்டிஃபிகேட்லாம் எங்கே இருக்குது?
இருக்கா? ட்ரக் இன்ஸ்பெக்டர் யாரையும் பார்த்தீங்களா? பார்க்க வேண்டியது இருக்குது. கிளினிக்கை போடுங்க. என்னைக்கு போட போறிய? பிப்ரவரி மாதம் முடிஞ்சிடும். சந்தோஷமாக வெற்றி அடைந்து கிளினிக்கை போட்டுக்கா, என் படத்தையும் போட்டுக்கா, தொழில் உயரும், அந்த பணமும் வந்துடும். சந்தோஷமாக இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு திருமணமாகி வாழ்க்கையில் அமைதி குறைவும் பிரச்சனையும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டு வந்திருக்கான். முத்துக்களோ பெண்கள் தித்திப்பதோ கன்னம். மருமகளை உங்களை பிடிச்சிருக்கானே,
மருமகளை பிடிச்சிருக்கு சாமி. மகனுடைய நடவடிக்கை தெளிவு
மகன் வந்து ஒன்று விட்டு ஒன்று தேடி அப்படி ஒரு பாட்டு என் காதில் கேட்கு. மாமா மாமா மாமான்னு ஒரு ஆள் வருது, உடால உடால வருது. அதில் போய் மயங்கி மண்டையை பாதி கொடுத்தான் பையன். அதனால் இப்போ குடும்பம் குழம்பி போய் பிரிஞ்சு கிடக்கு. அங்கேருந்து குடும்ப கட்டுப்பாடு பண்ண மாதிரி பண்ணி வெளியே கூட்டு வந்துட்டுமா? கொஞ்ச நேரம் கண்ணை மூடி உட்காருப்பா. இந்தாப்பா, உன் மகன் சொல்லுக்கு அடங்கி குடும்பத்தை ஒழுங்காக நடத்த வைக்கிறேன், வெற்றி உண்டு.
வழக்கு வந்து
அடுத்த உத்தரவில் வழக்கை பற்றி வெற்றியாக்கி தரேன். இன்னும் மூணு முறை என்னைய பார்க்கணும். சேர்த்து வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு ஓசூர் ஓசூர் பால் பண்ணை யார் வீட்டு பக்கத்தில் இருக்கா? இப்போ உன் பிள்ளைக்கு கல்யாணம் நடத்தி வைக்கணும். சாதகம் எதுவும் வந்திருக்கா கையில்? ஒரு சாதகத்தில் பொருத்தம் சரியில்லை, பொய் சாதகம் அது, மாட்டிக்கிடாத. வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனவரி, அதுக்கு மேலே வரக்கூடிய சாதகம் தான் உண்மையான சாதகம். புரியுதா? அதில் உனக்கு நான் வெற்றியாக்கி சித்திரை மாதத்துக்கு உட்பட பூ வைக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணி தந்துருந்தேன். மங்களமாக எல்லாம் நடந்துடும். வேறு என்ன வேணும்? கேட்க வைக்கிறேன், வர வைக்கிறேன். சந்தோஷமாயிரு, வெற்றியாக்கி தரேன். ம் பிறகு என்னைய பார்த்துப்பா. வாப்பா பால் பண்ண அங்காளம்மன் கோவில் ஓசூர் எல்லையில் கால் வந்துட்டு வரலாம். யார் பையனா? புண்ணியம், பெரிய புண்ணியம். என்னடா வேணும் தம்பி? ரெண்டு வாரம் நீ கேட்டுக்கலாம் வா.
ஐஎஃப்எஸ் சென்டர் கேம்பா?
What?
IFS.
அந்த சர்வீஸுக்கு போனால் என்னமெல்லாம் செய்யணுமோ அதை முதல்லையே மனசுக்குள்ளே பயிற்சி பண்ணிட்டான். உண்மை இல்லையாடா? அது சொந்தமான எல்லா ரூல்ஸ் அண்ட் டெக்கரேஷனும் அத்தனையும் படிச்சுக்கிட்டான். எக்ஸாமுக்கு படித்தது வேறு, அந்த ஜாப்புக்கு இருக்கக்கூடிய விஷயம் என்ன உண்டோ அத்தனையும் ஓகே பண்ணிட்டேன். உண்மையா? கால் வந்துட்டு வா.
ஐஎஃப்எஸ் கிடைக்கும். கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ பெரிய பாக்கியவான் நீ, சந்தோஷமாடப்பா. இந்தாடா தம்பி, ஐஎஃப்எஸ் ஆகி என்னையை பார்க்க வருவாய், யூனிஃபார்மோடு என்னையை பார்க்க வரணும்டா, வெற்றி உண்டு அப்படின்னு. இந்தாப்பா, அடுத்த கேள்வி கேட்க மாட்டேங்க, கடன் பட்டிருக்கியா, அதை பற்றி பேச வேண்டாமா?
கடன் பட்டிருக்கேன் சார்.
இந்தா கடன் தீர்ந்தாச்சு,
சரியான சரியான பிரச்சனை சாமி. இன்னொருத்தன் இருக்கான், குடிக்காரன் ஆகிட்டான் அந்த பையன்.
அவனை திருத்தி தரேன், அவன் போட்டாலாம் கொடுத்துட்டு போ.
இருக்கு சார்.
எஸ், மூன்றைக்கு பாரு போ. பாப்பா காலில் வந்துட்டு வாங்க யாராவது. கண்ணமுடே, உன் மனைவிக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை இருக்க, உனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சுடுது சொல்லிட்டேன். ஆனால் கர்ப்பப்பையில் எந்த ஒரு குறையும் இல்லை. ரெண்டு குழந்தைகளுக்கு இந்த பிறவியில் உனக்கு பாக்கியம். ஒரு ஆம்பளை ஒன்று, ஒரு பொம்பளை ஒன்று. முத பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான். கொஞ்சம் கூட வாக்கு தவறாமல் என் பேர் வச்சிருவியா? மாற்றம் இல்லையா? இப்போ பார்த்தியா, சாமி வாக்கு கொடுத்து குழந்தைய கொண்டு வந்து கொண்டு வந்தான் பார்த்தியா? பார்த்தியா நீ? அதே மாதிரி உன் குழந்தைய இங்கே கொண்டு வருவேன், நான் வாழ்த்தி தருவேன், வெற்றி அடைஞ்சுக்கோ போ. தொழிலை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? ஓசூர் தொழில் பற்றி கேட்க வந்தது யார்? கால் வந்துட்டு வரலாம். என்னப்பா வேணும்? ஆ, அப்படியா? வெற்றிவேல் முருகனுக்கு என்னங்க வா. நரம்பியல் சம்பந்தமான பிணி இருக்குது, வீரியம் குறைவு இருக்குது. இதனால் அப்பப்போ தூங்கும் போது திடீர்னு கையை உதறத மாதிரி ஃபீலிங் இருக்குது. இதை குணமாக்கிட்டோம்னா நீ நல்லா இருவ. பழனிமலை முருகனை ரெண்டு முறை கும்பிட்டுட்டு அங்கே இருக்கிற விபூதி பிரசாதத்தை வாங்கிட்டு என்னையை பார்க்கவா, உன்னைய நான் குணமாக்கிட்டேன், இன்னையிலிருந்து மாற்றம் அடைவாய். வேறு என்ன வேணும்?
காசு காசு
நான் தந்துட்டேன், நல்லா இருக்கு, போயிட்டோம். என்னண்ணே கூப்பிடாமலே வந்து நிற்காம பாரியா ஆம்பளை, கண்ணை முடிக்கா வந்துட்டலா, வந்தவனை ஏமாற்ற கொடுமாட்டா நம்ம. அப்பா குபேர சம்பத்து பெறுவாய், கடன் தீரும், வெற்றி அடையும், வெற்றியாக்கி தரேன். தொண்டர் சன்னதி நெல்லையப்பர் கோயில் முன் நேற்று இரவு உனக்காக வாதாடும் பொழுது உன் மாங்கல்யத்துக்கு பங்கம் வராது, இன்னும் ஒரு ஆப்ரேஷன் இருக்குது, அதில் அவனுடைய உடல் கண்டமாகாமல் உயிரோடு வாழ வைக்கக்கூடிய பாக்கியத்தை தாரம்னு சொல்லி உத்தரவாயிடுது. அதனால் எந்த பாதகமும் இல்லை, வெற்றியாக்கி தரேன். நிறைய பணங்கள் வெளியில் கிடக்கு, அதையும் வர வச்சு தரேன், புண்ணியம் அடைஞ்சிக்கலாம். கருப்பசாமிக்கு அதே திருநெல்வேலி எல்லை எல்லாம் நல்லா நடக்கும், ஆனந்தமாக இருக்கலாம். வெற்றி. பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ரெண்டு இடத்துல முக்கில் முக்கில் சுடமாடசாமி இருக்கார். ஒரு இடத்துக்குள்ள மட்டும் அம்மன் கோயில் இருக்குது. இவனுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டு இருந்து இப்போ படிப்படியாக தேறி கொண்டு வந்திருக்கேன். இன்னும் ஒரு மாதம் என்னையை தொடர்ந்து பிடிச்சனா தெளிவாயிருவான். அவனை நாலு மனுஷனை போகிற வாழவும் வைக்க வேலையும் வாங்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்தாப்பா, உன் பேர் என்னடா?
முத்துக்குமார்.
போயிட்டு வா. பாளையங்கோட்டை, உன் மகளை பற்றி நான் பார்த்தேன். புன்னகையும் இல்லை, இப்போ புன்னகையும் இல்லை. அதனால் முருகப்பெருமானை போய் வரம் கேட்கும் பொழுது அவளுக்கு இன்னும் ரெண்டே கால் மாதங்களுக்குள்ள மாங்கல்யத்தை எடுத்து கொடுக்கணும்னு உத்தரவாயிருக்கு. தைப்பூசத்துக்கு போகிறதுக்கு தயாராயிரும். வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு மாலையில் என்னை வந்து பார், ஜெயிச்சு வருவேன். மூலக்கரப்பட்டி, மூன்றடைப்பு மூலக்கரப்பட்டியாமா? ஆ கரெக்டு. உங்கள் ஊருக்குள்ளே போய் பார்த்தேன். மெயின் ரோட்லேருந்து இடது பக்கம் போனால் ஒரு பெரிய குழி கிடக்க. உங்கள் ஊர் தானா? கால் வந்துட்டு வா. ஒன்றும் புரியாமல் உட்காந்துருக்க. வந்து எல்லாம் எடுத்து வா. மனசு பின்ன அதையே தேடிக்கிட்டு இருக்கோம், என்னையும் நினைக்க மாட்டியே. பக்கத்தில் வா. என்ன செய்யணும்? என்னம்மா செய்யணும்? இவன் உன் பேர் என்னடா? ஞானமூர்த்தி. முத்தாரம்மன் கோயில் இருக்க ஞானமூர்த்தி ஈஸ்வரர் சாமி பேரா? கால் வந்துட்டு வா நீ மட்டும். உன் வீட்டுக்கு பின் திசையில் பார்த்தேன் இசக்கியம்மா வராட. இசக்கியம்மன் துளமாடசாமி சேர்ந்துருக்காங்க. இரண்டே கால் ஆண்டுகள் தொழிலாள மன வருத்தமும் வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கும். வீட்டுக்குள்ளே வாக்குவாதமும் கச்சேரியுமா இருக்கும். நடக்கா? இதுக்கு கிரகங்கள் இவனை வச்சு தான். அதனால தான் அவனை நான் போய் சரணாகதியாக சொன்னேன். அதனால் இப்போ நல்ல டைம் வருது. மாசி சிவராத்திரிக்கு பிறகு உங்களுக்கு கடனும் தீரும், மனவேதனையும் தீரும். இந்தா வீடு சம்பந்தமான பிரச்சனையை தீர்த்தாரேன், எல்லாம் நல்லா நடக்கும். வா கருப்பசாமிக்கு. அப்படியா? மேலப்பாளையம் இல்லை. உன் பிள்ளைங்களாம் எங்கம்மா இருக்கு?
பையன் என் கூட தான் இருக்கான்.
சரி சரி, அப்படியா?
ஒரே பையன். அவனுக்கு தான் கல்யாணம் பண்ண போன வருஷம் வந்தேன். தொழில் அவன் பண்ணிக்கிறேன்றான், பொண்ணு கிடைக்கணும்.
இப்போ அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சிடலாமா?
தொழிலும் ரொம்ப
இதுக்கு முன்னால் கொஞ்சம் சம்மதம் இல்லாமல் குழப்பிக்கிட்டாரஞ்ஞா, மாற்றி கொடுத்துட்டேன்.
மாற்றி கொடுத்துட்டீங்க. போன வருஷம் வந்தேன்.
அதனால் இப்போ அவனை சரி பண்ணி தரணும். கண்ணை முடிக்கா வாராடான்னு பார்ப்போம். அப்படியா? நெல்லை மாவட்டத்துக்குள்ளேயே பெண் இருக்குது.
அவன் மெட்ராஸில் வேணாம் பையன்.
நெல்லை மாவட்டத்திலே பெண் இருக்குது. அந்த பொண்ணவே கொண்டு வந்து சேர்க்குறேன். மெட்ராஸில் முடித்தா லவ் பண்ணி முடிப்பான். உனக்கு யார் வேணும்?
எனக்கு எதுனாலும் சம்மதம்.
சரி, அப்படின்னா சரியாக ஒம்பது நாளையில் உனக்கு தெளிவு கிடச்சிரும்.
கடை வியாபாரம் வித்துடலாமா?
கடை வியாபாரம் பண்ணணும், விற்கக்கூடாது. இந்த அப்படி வச்சுக்கோ, ஓடு.
இடம்
அடுத்து பேசுவோம் அதை பற்றி. சரியானா? என்ன கருப்பசாமிக்கு குழந்தை பற்றி கேட்க வந்தது யார்? குழந்தை குழந்தை வேணும்னு கேட்டு வந்திருக்கீங்களா? யாருக்கு? அப்படி கால் விழுட்டு வா. இப்போ புரியுதா என்னன்னு உங்களுக்கு? உங்கள் பையனை நீங்கள் குழந்தையா நினைக்க, எனக்கு அது பெருமை தான். ஆனால் நான் அப்படி விவரத்தில் கூப்பிடலை உங்களை. அதான் உட்கார முடியுமா? ஏன் அப்போ நிற்கிறீங்க? குறுக்குத்துறை முருகன் கோயிலுக்கு போயிருக்கியா? அப்போ நீ ஒரு முறை போயிட்டு வந்துருந்தியா? போயிட்டு வந்துட்டேன்னா ஒரு குழந்தை பிறக்கும், பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஆனால் முருகன் பேர் வைக்கணும். பொம்பளை பிள்ளை பிறக்கும், முருகன் பேர் வைக்கணும்.
பையன் சந்தோஷமா இல்ல பொண்ணு கூட.
அவளையும் சேர்த்து வைக்க குறுக்குத்துறைக்கு போயிட்டு வா, வெற்றியாக்கி தரேன். காரணம் இருக்குது நான் சொன்னதில். எட்டயாபுரம் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். செய்வன விவன கோளாறுகள் எதுவும் இருக்குமான்னு கேட்டேன். இருக்கு. என்ன செய்து இருக்கு. அதனால் உன் வீட்டுக்காரருடைய மனநிலைகள் இப்போதைக்கு ஒருங்கிணைக்கப்படாமல் மனக்குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்கு. வேறு எதுவும் நட்புகள் இருக்குமா? யார் சொல்லியும் கேட்டுக்கிட்டு குழப்பம் பண்ணுறாரா? இந்த பணம் யாருக்கு போய் சேருது அப்படின்னு ஒரு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ளே இருக்குது. இன்னொரு குடும்பத்துக்கு உதவியாக அந்த பணம் போய் சேருது. சரிதானா? அதான் அந்த பக்கத்துலேருந்து அவனை பிரித்து எடுக்கிறதுக்கு டைம் வந்தாச்சு. சேர்த்து தரேன், உனக்கு பணம் அனுப்ப வைக்கிறேன். இந்த அப்படி ரொம்ப பேசுனேன்னா உன்னைய வேண்டாம்னு சொல்லிடுவான்.
அப்படிதான் இருக்கிறேன். போங்க.
அதனால் பொறுமையாரு, ஜெயிக்கிறேன், போயிட்டு வா.
பாப்பா கண்ணுக்கு ஏதோ தெரியுது தெரியுது.
இந்த விபூதியை கொண்டு போட்டு சரியாக போயிருவேன். அதே எட்டயபுரம் எல்லை வாரிசு கேட்டு வந்த செல்ல மக்கள் முன்ஜென்ம பாவ வினையால் அடுத்த வாரிசுகள் தோன்றாத தடைகள் இருக்குது. அதனால் ஒருவருக்கு முதல்ல ஒரு பிள்ளை பிறக்கும், ஆம்பளை பையனாக பிறப்பான். குழப்பாமல் என் பேர் வச்சிடலாமா? பார்த்தீங்களா எத்தனை பேர் குழந்தை வரம் கேட்டு வந்து ஜெயிச்சு வந்திருக்காங்கன்னு பிறக்க வைக்கிறேன். இன்னொரு பிள்ளையினுடைய மனநிலையும் வாழ்க்கையும் சரியில்லாமல் இருக்குது. அவங்களையும் செம்மையாக்கி வெற்றியாக்கி தரேன். உங்கள் சொத்துக்கள் பணம் சம்பந்தமான குழப்பம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவைகளுக்கு நல்ல தீர்ப்பு வெற்றியும் தந்தால் போதுமில்ல? கருப்பசாமிக்கு அம்மா காளி இந்தாப்பா எல்லாம் வெற்றியாக நடக்கும். வாரிசு தோன்றுகிறது, வெற்றி அடைகிறோம். கோவில்பட்டி உட்கார முடியாது. உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அப்படியா? அப்படியா? நாய் வளர்க்க வேண்டாம், நாய் வளர்க்க வேண்டாம், நாயால் பிரச்சனை இருக்குது. ஏன் இதெல்லாம் தேவையில்லாதெல்லாம் போய் சாமி சொல்லுதீங்களே, என்ன விஷயம்? அப்படி ஒரு குழப்பம் இருக்குன்னு சொல்லுதீங்களா?
இப்போ மூன்றாண்டு காலங்களாக உன் தகுதிக்கு மீறிய கடனை பெற்றிருக்க. வாழவா சாகவாங்கிற ஒரு முடிவு உன் மனசுக்குள்ளே இருக்குது. இந்த கடனை தீர்க்கிறதுக்கு அதுக்கு தகுந்த உழைப்பும் இல்லையே, எப்படி தீர்க்கிறது? மாயாஜாலத்தில் நான் ரூபா வர வச்சா தான் உன் கடத்தை தீர்க்க முடியும். இதானே உண்மை. சாப்பாட்டுக்கே லாட்ரி அடிக்கான், லட்சக்கணத்தை எங்கே போவேன்? அதனால் லாட்ரியே அடிக்க வச்சிட வேண்டியதான் நினைக்கிறியா? ஜெயிப்போம் போ. நம்ம நாட்டில் லாட்ரி இல்லை, புரிஞ்சுக்கா, நீ போயிட்டு வா. கருப்பசாமிக்கு அதே கோயில்பட்டி பகுதி பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? தானா பேசுவான், தானா சிரிப்பான், தூங்க மாட்டான், துடியா துடிப்பான். பக்கத்தில் வாமா. மூன்று முறை உன் மகன் இங்கே கூட்டு வந்தனா, பிள்ளையை கூட்டு வந்தனா அவன் மனநிலைகளை திருப்பி தெளிவாக்கி வெற்றியாக்கி தந்துடுவேன்.
மகா சாமி எங்கேயும் வரமாட்டா சாமி.
நான் வர வைக்கிறேன்.
இதே கோர்ட்டில் கோர்ட்டில் இருக்கிற
ரொம்ப பேசாத, பக்கத்தில் வா. அதெல்லாம் இருக்கட்டும். பிள்ளையை காப்பாற்றணுமா, கோர்ட்டு விஷயத்தை முடிக்கணுமா?
ரெண்டும் பிடிக்கும் சாமி.
ஒன்று தான் முடிச்சு தருவேன். பக்கத்தில் வா. மனசை அடக்கும் முதல்ல கேள்வி கேட்கறது நிறுத்தி பிரார்த்தனை பண்ணு.
சரி சரி.
உன் பிள்ளையை கூப்பிடு, கோயிலுக்கு வந்துடுவா, குணமாக்கி தரேன், போயிட்டு வா. ரோகராஜு தான் பாருவே. கருப்பசாமிக்கு, ஐயன் கருப்பசாமிக்கு கும்பகோணம். இவங்க அப்பனங்க வரல. யாரெல்லாம் வந்திருக்கிய வர சொல்லி உட்காருங்க.
தாத்தா அம்மாச்சி
ஆளுதெல்லாம் வெளியே போயிரு. உணர்வுகளை வந்து திசை திருப்பக்கூடாது. பேசாமல் அடங்கி உட்காரு. நீங்கள் அங்கே நில்லுங்க ஐயா, நீங்கள் அதிகம் பேசுவீங்க, நில்லுங்க அங்கே. மன அமைதிப்படு பார்ப்போம். பாப்பா தாத்தா கையப்படி. Very good. உன் பேர் என்ன பேர்? என்னம்மா?
கோகிலவாணி.
கோகிலவாணி. நீங்கள் ரெண்டு அங்கே தள்ளி போயிருங்க, தொடாமல் உட்காரு. உங்களுடைய உணர்வு அலைகள் அந்த பிள்ளையை தொடக்கூடாது, அதுக்கு தான். பக்கத்தில் வாங்க. இதயம், ஈரல், நுரையீரல் சம்பந்தமானவைகள் வந்து பூரணமான வளர்ச்சி அடையலை.
சாப்பிட்ற ஐட்டமும்
ஒன்று, உணவு குழாய் சம்பந்தமான குறைபாடுகளும் இருக்குது.
சோறு அடிச்சு
பிரெயின் பிரெயின் பவர் சம்மந்தமான வைன் நரம்புகள் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்குது. இந்த மூணையும் சரியாக்கிடலாம். வெற்றியாக நிற்க வைக்கிறேன், நடக்க வைக்கிறேன். இந்த ரெண்டையும் நான் ஜெயித்து தந்துடுவேன். மூணு முறை என்னைய பார்க்க வாங்க, ஜெயிக்கிறேன். பௌர்ணமி அன்னைக்கு நிற்க வச்சு தரேன்.
ஆ சரி.
வாமா,
மாசம் மாசம் பௌர்ணமி.
பௌர்ணமி அன்னைக்கு நிற்க வைக்கிறேன்.
சரி.
இந்த அப்படி
ஐயா நான் கேட்க வந்து
முடியாது. ஒரு கேள்வி தான் ஒரு குடும்பத்துக்கு. நல்லா போயிட்டு வாங்க. பின்னால் பேசலாம், பின்னால் பேசலாம். எஸ், இந்தாங்க விபூதி வாங்கிக்காங்க. உங்கள் ஒய்ஃபை தள்ளிடாதங்க, பக்கத்தில் வாங்க. நல்லா இருங்க, போயிட்டு வாங்க.
ஒன்றும் பார்க்க முடியல.
இந்த கதையை விற்று அந்த கடையை அடைச்சிடலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் வராரு, ஒரு ஆசை படைச்சவன் தான், அவனை மாட்டி விடுதேன். என்ன உட்காருங்க.
செய்வீங்க ஐயா?
கண்டிப்பாக செய்வேன்க்கா.
எனக்கும்.
கருப்பசாமிக்கு சாதாரணமாக நினைப்போம், ஒரு மனிதனுடைய அறிவில் இருக்கக்கூடிய கதை ஒரு பெரிய ப்ராஜெக்டவே உருவாக்கிறோம். அதே கும்பகோணத்து எல்லை கண்ணமுடு மிதிக்கணும்னு வருத்தப்படுதியா? மிதிக்கணும்னு வருத்தப்படுறியாடா? கண்ணமுடு. உடம்புக்குள்ளே ஏதோ ஒரு சக்தி புறப்பட்டு வந்திருக்கு, அதனால் உடல் உருகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு எண்ணம் உன் உள்ளத்தில் இருக்குது. இருக்கா? உன்னுடைய ஆதியில் உள்ள சில பழக்க வழக்கங்களால் உன் உடல்நிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதுதான் காரணமே தவிர எந்த சக்தியும் உன் உடம்பை தொடலை. ஆனால் இதிலிருந்து மீட்டி உன்னை நல்லா வண்டமாக்கி ஆரோக்கியமாக்கி தந்தால் போதுமில்ல? இந்த ஆபத்து இல்லாமல் காப்பாற்றுறேன். ரத்த டெஸ்ட்டில் வித்தியாசமான விஷயம் தெரிஞ்சுதா?
இந்த பைல்ஸ் மாதிரி இருக்குங்க, மூளை மாதிரி இருக்கு.
அதெல்லாம் இயற்கையானது. பிளட் டெஸ்ட்டில் ஒரு வித்தியாசமான விஷயம் இருக்கும், மாற்றி தரேன் போ.
வேலை.
கிடச்சாச்சு, சந்தோஷமா இருடா. கருப்பசாமிக்கு.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும். Nine four four three five five four two four four.